கிளிஞ்சல் சுண்ணாம்பு எப்படி வேவுது பாருங்கள் சார். இப்போ தான் தண்ணி போட்டேன். கிளிஞ்சல் சுண்ணாம்பில் தண்ணி போட்டு எப்படி ஆவியாக பறக்குது பாருங்கள். இது தெரியுதுங்களா சார்? ஆவியாக பறக்க போகிறது. கிளிஞ்சலில் தண்ணி தெளிச்சாவே பவுடராக மலர்ந்து பூத்துடும். மல்லிப்பூ வந்து எப்படி பூக்குது அது போல் கிளிஞ்சல் சுண்ணாம்பு தண்ணீர் போட்டால் மலர்ந்து பூத்துவிடும். இதுதான் பியூர் கிளிஞ்சல் சுண்ணாம்பு கால்வாய், சென்னை மாதவரத்தில் இருக்கிறது. ஞானசேகர் நான் தான் சார் ஓனர். இதுக்கு இந்த கிளிஞ்சல் சுண்ணாம்பு உங்களுக்கு தேவைன்னால் ஃபோன் பண்ணுங்கள். வெதரிங் கோர்ஸுக்கு நல்ல கூலிங்காக இருக்கும் பில்டிங்கு. மற்றும் ஃபைல் ஃபவுண்டேஷனுக்கு பில்டிங் கட்ட செட் ஆகலைன்னா, மண் தன்மை சரியில்லைன்னா கிளிஞ்சல் சுண்ணாம்பு ரப்பும் மணலும் சேர்ந்து போடுங்க. ஃபைலுக்கு ஃபைல் நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்கும். தடக்காலுக்கு போடுங்க, நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். நாங்கள் கிளிஞ்சல் சுண்ணாம்பு இப்போது இன்று போட்டிருக்கிறோம். சூளையில் கிளிஞ்சல் எப்படி வேவுது பாருங்கள். சூளையில் கிளிஞ்சல் எப்படி வேவுது பாருங்கள். இதுதான் ஞானசேகர் கிளிஞ்சல் சுண்ணாம்பு கால்வாய், Chennai Madhavaram. Pure pure pure, 100% pure pure pure, 100% original, 100% original. கலப்படமே இல்லாமல் கிளிஞ்சல் சுண்ணாம்பு, ஞானசேகர் கிளிஞ்சல் சுண்ணாம்பு. நீங்கள் இதில் வந்து ஒரிஜினலாக தெரிந்து கொள்ள நீங்கள் வந்து கிண்டி டெஸ்ட் லேப் கவர்மெண்ட் சர்டிஃபிகேட் எங்ககிட்டே இருக்குது. நீங்களாம் வந்து கிளிஞ்சல் சுண்ணாம்பு ஒரிஜினல் தானா என்று நீங்கள் லேபில் கூட எடுத்துகிட்டு போய் செக் பண்ணிக்கலாம், தப்பே கிடையாது. நீங்கள் கிளிஞ்சல் சுண்ணாம்பு ஒரிஜினல் தானான்னு சொல்லிவிட்டு நீங்கள் லேபில் கூட எடுத்துன்னு போய் செக் பண்ணி பார்த்துக்கலாம். Guindy government testing lab certificate original என்று சொல்லுவாங்க ஞானசேகர் கிளிஞ்சல் சுண்ணாம்பு. வாங்க வந்து பாருங்கள், உங்களுக்கு ஒரு அனுபவம் தெரியும். வாங்க வந்து பாருங்கள், உங்களுக்கு ஒரு அனுபவம் தெரியும். கிளிஞ்சல் சுண்ணாம்பு கால்வாய், கிளிஞ்சல் எப்படி சுண்ணாம்பு வேகுது பாருங்கள் சார். கிளிஞ்சல் எப்படி வேகுது பாருங்கள். இன்று கிளிஞ்சல் சுண்ணாம்பு சோலை போடப்பட்டிருக்கிறது. கிளிஞ்சல் எப்படி வேகுது பாருங்கள். உங்களுக்கு கிளிஞ்சல் வேண்டுமென்றால் நாங்கள் தருகிறோம். உங்களுக்கு கிளிஞ்சல் வேண்டுமென்றால் நாங்கள் தருகிறோம். பில்டிங்கில் தாளித்து தர வேண்டும் என்றால் நாங்கள் தாளித்து தருகிறோம். கிளிஞ்சல் எடுத்து வந்து தாளித்து தருகிறோம். எங்களுக்கு கிளிஞ்சல் தான் வேணும், நீங்கள் எத்தனை வந்து தாளித்து கொடுங்க எங்கள் பில்டிங்கு வெதரிங் கோர்ஸ் போகிறதுக்கு அப்படின்னு சொன்னீங்கன்னா நாங்கள் எத்தனை வந்து தாளித்து தருகிறோம். எப்படி வேவுது பாருங்கள் சார். கிட்ட போகிறேன்னு பாருங்கள். கிளிஞ்சல் வேகிறத நீங்கள் கண்கொள்ளா பார்க்கலாம். கிட்ட போகிறோம் பாருங்கள். கிளிஞ்சல் வேகிறத கண்கொள்ளா பார்க்கலாம். சத்தம் கேட்குதுங்களா? இந்த கறி வந்து கிளிஞ்சல் வேக வைக்குது. இந்த கறி வந்து கிளிஞ்சலை வேக வைக்குது. இந்த கருப்பாக இருக்கிறது அப்படியே கிளிஞ்சலில் கறியை போட்டு வேக வைப்போம். அந்த கறி தான் வந்து மேலே வந்து கருப்பாக மேல் மூட்டு சொல்லுவோம். மேலே மூட்டு போடுவோம். மூட்டு போட்டோன்னா அந்த கிளிஞ்சல் அப்படியே வேக வச்சு கொடுத்துரும். அப்படியே வேக வச்சு கொடுத்துரும். கறியை மேலே போட்டிருக்கிறோம், அப்படியே வேக வச்சு கொடுத்துரும். இதுதான் கிளிஞ்சல் சுண்ணாம்பு கால்வாய். ஒரிஜினல், 100% ஒரிஜினல், பியூர் ஒரிஜினல் கிளிஞ்சல் சுண்ணாம்பு. கிளிஞ்சல் எப்படி வேகுது பாருங்கள் சார்.
கிளிஞ்சல் அப்படியே இது போல் வந்து மேல் மூட்டை அப்படியே அடங்கிடுச்சுன்னா கிளிஞ்சல் வெந்திடும். இன்று மாலை 5 மணி வரைக்கும் இது வேகும். இன்று மாலை 5 மணி வரைக்கும் இந்த கிளிஞ்சல் சுண்ணாம்பு வெந்து கொண்டிருக்கும். கிளிஞ்சல் சுண்ணாம்பு சென்னை மாதவரம். கிளிஞ்சல் சுண்ணாம்பு சென்னை மாதவரம். மாதவரத்தில் ஒரு சுண்ணாம்பு கால்வாய். நீங்கள் நேரடியாக பார்க்கலாம் சார் கிளிஞ்சல் வேகிறத. நீங்கள் நேரடியாக பார்க்கலாம் கிளிஞ்சல் வேகிறது எப்படி வேகுது பாருங்கள். கறி போட்டு கிளிஞ்சலை வேக வைக்கிறோம். கறி போட்டு கிளிஞ்சலை வேக வைக்கிறோம். கறி போட்டு கிளிஞ்சலை வேக வைக்கிறோம். இது போல தான் வந்து வேக வைக்க வேண்டும். இது போல தான் வேக.